தமிழ் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும் என்பதற்காண்டியும் தமிழீழம் விடுதலை பெற வேண்டும், மாவீரர்களுடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காகவும் சொல்லிக்கொண்டிருக்கிறார். நன்றி. நாங்களும் இதே பாதையெல்லாம் பயணிக்கிறோம். ஆனால் நான் எல்லா அமைப்புகளையும் விமர்சிக்கிறேன். ஆனால் நாடு கடந்த அரசு தான் எங்களை திருப்பி திருப்பி கூப்பிடுறேன். நான் என்னதான் விமர்சித்தாலும் திருப்பி திருப்பி கூப்பிடுறேன் என்று சொல்லி சொன்னால் அவையில் தான் இந்த ஜனநாயக மக்களாட்சி தத்துவம் வந்து வாழுது. கடைசியாக கடைசியாக நம்முடைய மண்ணை மீட்கப் போவது நாடு கடந்த தமிழ் அரசு தான். மற்ற அமைப்புகள் எல்லாம் மெல்ல மெல்ல குன்றி சேடப்போட்டு அங்கே சென்று விடும். இதை நான் எல்லாரும் சொல்றேன், நான் உங்களுக்காண்டி சொல்றது இல்லை, நான் எல்லாரும் சொல்றது, அது பிரச்சனை இல்லை. ஐயா ராஜரத்னம் ஐயா அவர்கள் வந்து படிமுறை தமிழை வந்து துஷியக்கா தங்கச்சி நினைக்கிறேன், அருமையா செய்திருந்தீங்க, தொடர்ந்து செய்யுங்க எல்லாரும். நாங்கள் வந்து ஒரு காலத்துல ஆர்மேனியர்களுக்கு நூறு ஆண்டு சென்றது விடுதலை பெறத்துக்கு. நீங்கள் தமிழக தேசிய தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிச்ச போராட்டம் வந்து இப்ப நிக்குது. கிட்டத்தட்ட எங்க நிக்கிறது உங்களுக்கு தெரியும். அதை விட மாறலாம் இந்த பிள்ளைகளாம். சரிதானே? நீங்க பேச்சு கேட்டு கேட்டு சலித்து போயிருக்கீங்க. ஒரு இசை வந்து வேணும் இல்லையா? சரிதானே? இசை ஒன்று வேணும் உங்களுக்கு. நாங்கள் எப்ப இந்த பறையை கைவிட்டோமோ அப்ப எங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரம், உண்மையா தான் நான் சொல்றேன், சரியான ஆட்சி அதிகாரம் இல்லாம போயிடுது. இந்த பறை என்றது போர்க்கருவி, போருக்கு ஆக்களை சேர்க்கிறது, சரிதானே? போருக்கு ஆக்களை சேர்க்கிறது. இது வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில். இது வந்து அரசனுடைய செய்தியை மக்களுக்கு கொண்டே சேர்க்கிறது, சரிதானே? இத வந்து ஈரான் ஈராக் பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆரிய பிராமணர்கள் வந்து பார்த்தாங்க, அப்படி தமிழன் இப்படி எல்லாம் இருக்கிறான், உன கைப்பற்றுவோம் போட்டு போய் பிடிச்சான். தமிழ் அரசர்களோட சண்டை போட்டாங்க. அடிச்ச உடனே தமிழ் அரசர்கள் விடுவார்களா? வீரர் விளைந்த மண் அல்ல, அடிச்சு அவரை ஒன்றுமில்லாம பண்ணி போட்டாங்க. அப்ப அவர்கள் என்ன நினைச்சார்கள் சொன்னால், இந்த தமிழனை நேரடியாக மோத முடியாது, இது பிரபாகரனுக்கும் பொருந்தும், நேரடியாக மோத முடியாது, இவனுடைய மூளைக்கு விலங்கு போட்டு இந்த பறையை இல்லாமல் செய்ய வேண்டும், இல்லாமல் செய்தால்தான் இவனை நாங்கள் வெற்றி கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் இவனோட போராடுறதுக்கு ஆட்கள் வர மாட்டாங்க சொல்லி போட்டுதான் இந்த பறையை வந்து தாழ்த்தப்படுத்தினார்கள். சரிதானே? தமிழர் என்ற சொல்லுக்கு இணையான சொல்லு பறையர் என்று இருக்கிறது. இதை வந்து சுவே சாமிநாத ஐயர் தன்னுடைய பறை பதிப்புரையில இருந்து கூடி நீக்கி போட்டு தமிழர் என்று போட்டிருக்கார். என்னடா பறையர் என்று போட்டிருக்காரு சொல்லி. ஆகையால் அன்பு தமிழ் உறவுகளே, நாங்கள் பறையர் என்பதால் பெருமை கொள்வோம். என்று சொன்னால் நாங்கள் பறையோட இருந்ததால்.